N L C நிறுவனத்துக்கு எதிராக அஞ்சாம் தேதி போராட்டம் அறிவிச்சிருந்தாரு.
ம்
ஆனால் இப்போ வந்து அதுக்கு தடை சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு பதட்டமான சூழல் வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ம்
எதுக்காக தடை சொல்றாங்க?
நீங்கள் பாருங்கள், ஆங்கிலேயர் காலத்தில் பேசக்கூடாத தடை, வாய்ப்பூட்டு சட்டம் அது பேர். பேர் மட்டும் தான் வைக்கல, இப்போ அதை பண்ணின்னு இருக்காங்க. விடுதலை அடைந்த இந்தியா, சுதந்திரம் பெற்ற இந்தியா, குடியரசு இந்தியா, இந்த மூணு பேரையும் எடுத்துடலாம். இந்த பேரே தேவை கிடையாது. இவங்க என்ன சொல்கிறாங்க, பிஜேபி பிஜேபி வந்து என்ன பண்ணுது, மத்தியில் ஆள்ற பிஜேபி அடக்குது. எப்படி இவங்க ஊழல் செஞ்சால் லஞ்சம் செஞ்சால் இவங்களை பிடிச்சி போட்டால் அடக்குது. இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் இல்லை, என்எல்சிக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணுறாரு. நீ ஏன் பயப்படுற? ஏன்னா மக்கள் அவர் பக்கம் திரும்பிடுவாங்க. தொடர்ந்து போராடுங்க. சீமான் வளர்ந்து கொண்டு இருக்காரு, அவரோட வளர்ச்சி பிடிக்கல திமுகக்கு. என்எல்சி எதிராக போராடக்கூடாது, பேசக்கூடாது, இது பண்ணக்கூடாது. இது அடுத்த வாய்ப்பூட்டு சட்டம் தான். இன்னும் ஆங்கிலேயங்கிட்ட அடிமையாக இருந்தால் இப்போ திமுக கிட்ட அதிமுக கிட்ட அடிமையாக இருக்கும். வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது இதில்.
சில தினங்களுக்கு முன்னாடி அன்புமணியே போராடி இருக்காரு.
ம்
அதுக்கான பெர்மிஷன் கிடைக்கும் போது எதுவும் நடக்காம இப்போ சீமானுக்கு மட்டும் இப்படி சொல்றது காரணம் என்ன?
இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழர் ஒருத்தர் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து அவங்க மக்களோட மனதில் இடம் பிடிக்கும் போது அவங்கள வந்து ஜாதிய தலைவராக மாற்றிடுறாங்க. அவங்களுக்குள்ளேயே பிரச்சனையை உண்டு பண்ணி மாற்றிடுறாங்க. இப்போ அன்புமணி ஐயா வந்து ஒரு ச ஜாதியின் தலைவராக வந்து திமுக கட்டமைச்சு காட்டிச்சு. அண்ணன் திருமாவளவனும் ஒரு சாதியின் தலைவராக வந்து கட்டமைச்சு காட்டுச்சு. ஆனால் சீமான் அண்ணன் அப்படி பண்ண முடியல. அப்போது சி அன்புமணி ஐயா பேசுகிறாருன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவங்க வருவாங்க.
சீமானை தான் பிஜேபி பிஜேபியோட பி டீம் சொல்லிடுறாங்க.
ஏ பிஜேபியோட பி டீம் இருந்தா அவர் ஏன் மணிப்பூர்ல இருக்க மக்களுக்காக போராட போறாரு? மணிப்பூர்ல இருக்க கிறிஸ்துவ மக்களை வந்து இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறாங்கன்னு ஏன் போராட போறாரு? அண்ணாமலையையும் எச் ராஜாவையும் அண்ணன் சீமானோட அதிகமாக விமர்சிச்சுக்க யாரால முடியுமா? திமுக எத்தனை பேர் விமர்சிச்சுக்கிறாங்க? வெளிப்படையாக யாராவது பேசியிருக்காங்களா? மோடியை விட மோடியை அமித்ஷாவை அண்ணன் விமர்சிச்சது போல ஒரு கட்சிக்காரன் திமுக காரன் விமர்சிச்சிருக்காங்களா? அவங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது பேசுகிறாங்க. ஆனால் அண்ணன் மக்கள் பிரச்சனையில் அவங்கள எதிர்த்து அமித்ஷாவையும் மோடியும் எதிர்த்து அதிகமாக பேசியிருக்காரு. நீங்கள் வேணால் காணொலிகள் எடுத்து பார்க்க சொல்லுங்கள்.
கொடுத்துருக்காங்க அரசு. அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து போராடும் போது பதட்டம் ஏற்படும்.
அதுக்காக தடை கொடுக்கல அரசு. அண்ணனை பார்த்து பயந்து போய் தடை கொடுத்துருக்கு, புரியுதுங்களா? வேற ஒன்றும் இல்லை இதில்.
ஏன்னா பயப்படுறதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்ன, அண்ணன் இன்னும் இன்னைக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்காரு. அண்ணன் இன்னைக்கு பெரிய ஆள் ஆகிட்டு இருக்காரு. அண்ணனோட ம பின்னாடி நிறைய மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. இது வந்து அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பாக பயன் பயன்படுத்திக்கிடக்கூடாதுன்றதை அரசாங்கம் நினைக்குது, வேற ஒன்றும் இல்லை.
இப்ப அவர் வந்து முன்னாடி அன்புமணி போராடி இருக்காரு. அப்போ ஒரு பெரிய இது பிரச்சனையாச்சு.
ஆ
இப்ப தொடர்ந்து சீமான் போராடுறதால இந்த இந்த விஷயம் வருதா இல்லை எப்படி?
இல்லை, இப்படி எல்லாரும் சமூகத்துக்காக போராடினா தான் நாட்டை காப்பாற்ற முடியும். போராடாமல் எதுவுமே கிடைக்காது. எல்லாமே இந்த தமிழ்நாட்டில் போராடி தான் நிறைய கிடைச்சிருக்கு. போராடாமல் இருந்தோம்னா நம்மளை வந்து முட்டாளாக்கிடுவாங்க. அதனால் நம்ம போராடுறது நல்லது தான். அரசாங்கம் தடை கொடுக்கலன்னா அண்ணனோட வளர்ச்சியை பார்த்து தடை கொடுக்காம இருக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும்.
சீமானோட ஆட்சி வரும்போது தமிழ்நாடு எப்படி இருக்கும்?
தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ தமிழ்நாடு, புல்வெளியும் மாடும் ஆடும் எவ்வளோ வளர்ச்சியாக மக்கள் சந்தோஷமாக இருந்தாங்களோ அதே மாதிரி இருப்பாங்க.
இலவசம் கொடுக்காம வெற்றி
இலவசம் வந்து மக்களை சோம்பேறியாக்குற ஒரு இதுதான் இலவசம்.
இல்ல, அது அது கொடுக்காம வெற்றி சாத்தியமான்னு கேட்க.
சாத்தியம்தான், சாத்தியம் இல்லைன்னு சொல்ல முடியும்.
இலவசமோ
இலவசமே கொடுக்கக்கூடாது. இலவசம்னா மக்களை சோம்பேறியாக்குது.
இலவசமோ காசு கொடுக்காம ஓட்டு எப்படி நம்ம தமிழ்நாட்டுல வாங்க முடியும்?
உண்மையான தமிழை வந்து அண்ணனுக்கு ஓட்டு போடுவான். உண்மையான தமிழை தமிழை நேசிக்கிறவன், தமிழ்நாட்டை நேசிக்கிறவன் ஓட்டு போடுவான் கண்டிப்பாக. காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவன் வந்து நம்ம அதை ஏற்றுக்க முடியாது. நாங்கள்லாம் அப்படி செய்ய மாட்டோம்.
இல்லைன்னா அதனால வெற்றி தாமதமாயிட்டே போகும்ல.
தாமதமானாலும் கரெக்டான வெற்றியாக தான் இருக்கும் அது. ஆமாம், தாமதமானாலும் கரெக்டான வெற்றியாக இருக்கும். சரியான நேரத்தில் சரியான இடத்துக்கு ஒன்று வந்து வந்திருக்காங்க. இது வந்து எல்லாரும் இதை பயன்படுத்திப்பாங்க.
அண்ணன் வந்து போராட்டம் வந்து கொடுக்கலன்னு சொன்னால் கூட அப்படி இல்லை போராடுற அண்ணன் வந்து அண்ணன் சொன்னார்னா போதும், கட்டுப்படுத்துற அளவுக்கு கூட்டம் வரும். அண்ணன் வந்து நேர்மைக்காக தான் என்றைக்குமே போராடுறாரு. எல்லா அரசியல் உட்பட எல்லாருக்குமே தெரியும். எனக்கு அண்ணன் வந்து என்எல்சி போராடுனா இந்த மண்ணை வந்து இந்த மண்ணை வந்து வீணாக்கக்கூடாது, மண் வந்து விவசாயத்தை வந்து வீணாகிட்டு நாளைக்கு விவசாயத்தை உற்பத்தி பண்ண முடியாது. விவசாயத்தை நிலத்தை வந்து மின் உற்பத்திக்கு மாற்ற சொல்கிறாரு. மா காற்றாலையில் போங்க, அதே போல் சூரிய ஒளியில் இருக்க இதெல்லாம் வந்து அழியாத ஒரு ஒரு மின் உற்பத்தி அழியாது. ஆனால் பூமியை தோண்ட தோண்ட என்னன்னா இது அழிவு தானே. நீங்கள் தோண்ட தோண்ட அந்த பூமி விவசாயம் எல்லாம் வீணாக போச்சு. இன்றைக்கி விலைவாசி தக்காளி இரநூறுவாய்க்கு விற்கிது. இந்த மாதிரி நாளைக்கு அரிசி ஐநூறுரூவா ஆயிரரூவா வந்தால் எப்படி வாங்கி நம்ம சாப்பிட்றது? இந்த நல்ல விஷயங்களை வந்து அண்ணா எப்பவுமே வந்து நம்மளுக்காக எடுத்து சொல்கிறாரு கண்டி அவர் வந்து தப்பாக வந்து எதுவுமே சொல்கிறதே கிடையாது.
அவர் வந்து போறாருன்னா ஒரு பதட்ட நிலை வருங்கிறாங்க.
அதெல்லாம் பதட்ட நாள்லாம் வரவே வராது. அவர் எப்பவுமே வந்து அண்ணன் தம்பி கூட எல்லாருக்குமே சகஜமாக தான் போகிறாரு வராரு, எல்லாருக்கும் மக்களோட ஒன்றி இருக்காரு. பதட்டம் வர்றதுக்கு என்ன இருக்கு? அது பதட்டமாலாம் ஒன்றும் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. அப்படிலாம் சித்தரித்து பேசக்கூடாது. அவர் வந்து சொல்கிறது தவறான விஷயம். அவர் வந்து இப்போ அவர் பதட்டமாக சொல்கிறதெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து நான் கூட போன அண்ணன் தம்பி மாதிரி அவர் கூட எங்கே போனாலும் அண்ணன் தம்பிக்கு கூட சேர்ந்து போயிட்டு வருவோம், மக்களுக்கான பிரச்சனைக்கு போராடுவோம், அவ்வளோதான்.